தெய்வப்புலவர் நக்கீரர் அருளிய திருமுருகாற்றுப் படையில் முருகன் உறையும் இடங்களாக 6 இடங்களை குறிப்பிட்டுள்ளார். அவற்றுள் திருப்பரங்குன்றம் முதன்மை வகிக்கிறது. ஆகவே அறுபடை வீடுகளில் இது முதல் படை வீடாகும். முருகப்பெருமான் எழுந்தருளியுள்ள திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு விழா இம்மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 5 மணிக்கு மேல் காலை 6:10 மணிக்குள் முருகனின் திருவருள் துணையோடு நடைபெற உள்ளது. இத்திருத்தலத்திலிருந்து இதன் நேரடி ஒளிபரப்பினை DD Tamil உங்கள் இல்லங்களுக்கு கொண்டு வருகிறது. 14/7/2025 திங்கட்கிழமை காலை 5 மணிக்கு திருப்பரங்குன்றத்திலிருந்து திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவின் நேரடி ஒளிபரப்பினை காணத் தவறாதீர்கள். உங்கள் DD Tamil இல் இந்நேரடி ஒளிபரப்பினை காண்போம், முருகனின் அருளை பெறுவோம்.